THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம். இன்றைய இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சினிமா செய்திகள் அப்படிங்கிற இந்த பகுதியில் போன வருஷம், அதாவது 2025ஆம் ஆண்டு வெளியான தமிழ் படங்களும் அவற்றில் பாக்ஸ் ஆஃப் ஹிட் ஆனது, அதாவது வசூல்ல சாதனை படைச்சது, கதையில சாதனை படைச்சது, இப்படியான படங்கள்லாம் நிறைய விதவிதமா இருக்கு. அவற்றை பற்றியெல்லாம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டு வெளியான திரைப்படங்கள் மொத்தம் 254. ஒரே வருஷத்துல 254 படம் ரிலீஸ் ஆகி இருக்குது தமிழ்ல. இதுல ஜனவரி மாசம் 3ஆம் தேதி பயாஸ்கோப் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி, அதுல இருந்து டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி சிறை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது வரைக்கும் ஜனவரி மாசம் 3ஆம் தேதி ரிலீஸ் ஆனதுல இருந்து டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆன வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு வெளியான திரைப்படங்களின் எண்ணிக்கை 254. இந்த 254ல அதிக வசூலை கொடுத்த படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, முதல்ல நிக்கிற படம் என்னன்னு தெரியுங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் தான் முதல் இடத்துல இருக்குது. பெரிய கலெக்ஷன் பின்னி படல் எடுத்த படம் கூலி, ரஜினிகாந்த் நடித்த படம். அந்த படம் தான் 2025ல அதிகப்படியான வசூலில் முதன்மை இடத்தில் இருக்கக்கூடிய திரைப்படம் கூலி. இது மட்டும் இல்லாம அதே 2025 வருஷத்துல ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃப் ஹிட்டான படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, பிரதீப் ரங்கநாதனுடைய படம் ரெண்டு படம் ஹிட் ஆயிருக்கு. ஒன்று டிராகன், இன்னொன்று டியூட். ரெண்டுமே வசூல்ல சாதனை படைச்ச படங்கள். அப்படி ஒரு ரெண்டு படத்தை கொடுத்துட்டாரு பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். அதே மாதிரி அஜித் குட் பேட் அக்லின்னு ஒன்று, விடாமுயற்சின்னு ஒன்று, ரெண்டு படம். ரெண்டு படமும் பெரிய ஹிட், வசூல்ல பெரிய வசூலை கொடுத்த படங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு மதராசி, ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ண படம், அதுவும் கலெக்ஷன்ல பின்னி படல் எடுத்துச்சு. இப்படி வசூலில் அதிகமாக வசூல் செய்த திரைப்படங்கள்னு பார்த்தா இந்த மாதிரி படங்கள் ஒரு 10 படங்கள் கிட்ட வந்தது. 254 படத்துல வசூலில் சாதனை படைத்த படங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு 10 படங்கள். எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச படம் எல்லாமே.
அதனால் இந்த படங்கள்லாம் வந்து மிகப்பெரிய வசூலை வாரி கதையால் வெற்றி பெற்ற படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2025ல் நிறைய வந்திருக்குது. அதுக்கான செலவினங்கள் கம்மியாக இருக்கும், லாபமும் சுமாராக இருக்கும். ஆனால் மக்கள் மனசுல ஆழமாக பதிஞ்சு போன படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சில படங்களும் இந்த 2025ல் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்படி என்ன படம் அப்படின்னு சொல்றீங்களா? சசிகுமார் சிம்ரன்லாம் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி. அது எல்லார் மனசுலையும் ஆழமாக பதிஞ்ச ஒரு அற்புதமான திரைப்படமாக அமைஞ்சது டூரிஸ்ட் ஃபேமிலி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுஷ் நடித்த இட்லி கடை. இட்லி கடைன்ற படமும் ஓரளவுக்கு நல்லபடியாக நல்ல ஒரு கதையாக இருந்துச்சு மாதிரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு படமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பாடலை வந்து சமுதாயத்துக்கு தேவையான ஒரு பாடலையும் கொடுத்து அந்த படமும் நல்லபடியாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமைந்தது. அப்புறம் சாதாரணமான ஒரு நடிகர்களை வச்சு எடுத்த படம் காந்தி கண்ணாடி, அதுவும் ஒரு நல்ல கதை அம்சத்தோடு வந்த திரைப்படம். அப்புறம் ட்ரிபிள் பெட்ரூம் அப்படின்னு ஒரு படம், அதுவும் வந்து சூப்பராக போச்சு. அப்புறம் வீர தீர சூரன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் நடிச்ச படம், அந்த படமும் ஓரளவு கதை அம்சத்தோடு நல்லா இருக்கும், விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். அதுவும் நல்ல வசூல் சாதனை படைச்ச படம் தான் வீர தீர சூரனும். இப்படி கதை அம்சத்தோட இன்னொரு படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு ஒரு படம். அந்த படமும் வந்து கதை அம்சத்தோட நல்லா வந்துருச்சு. அதுலேயும் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துச்சு. இந்த கடைசியாக ரிலீஸ் ஆச்சு பாருங்க சிறை, அந்த படம் வந்து விக்ரம் பிரபு நடிச்ச படம். 2025ஆம் ஆண்டின் கடைசியாக வந்த தரமான படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த படம் தான். அற்புதமான ஒரு கதையமைப்போட விறுவிறுப்பான ஒரு திரைக்கதையோட எடுக்கப்பட்ட படம் தான் சிறை. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையலைனாலும் மக்கள் மனசுல ஆழமான என்ன ஒரு படங்கள்ல அது ஒரு படம். இப்படி 2025ஆம் ஆண்டுல வசூலில் சாதனை படைத்த படங்களும் இருக்கின்றது, கதைக்களமாக சாதனை படைத்த படங்களும் இருக்குது. அதே மாதிரி வேற மொழியில எடுத்த படம் தமிழை டப் பண்ணி விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி படங்களும் ரெண்டு மூணு படங்கள் இருக்குது. துல்கர் சல்மான் நடித்த காந்தான்னு ஒரு படம், அந்த படமும் வந்து நல்லா மக்களை பார்க்க வச்சது, நல்ல ஒரு படமும் பேர் வாங்கிடுச்சு. இதெல்லாம் விட வசூல்லையும் படம் சிறப்பாக இருக்கின்றது என்ற பெயரிலும் மிக பிரம்மாண்டமான படம் என்ற மதிப்பிலும் ஒரு படம் டப்பிங் படம் ஒன்று வந்துச்சு. அதுன்னு பார்த்தீங்கன்னா அது காந்தாரா பார்ட் 2. அந்த படம் வந்து ஏஐ தொழில்நுட்பம் முதல் கொண்டு சிஜி முதல் கொண்டு எல்லாமே செஞ்சு பிரம்மாண்டமான ஒரு படமாக எடுத்திருப்பாங்க. அந்த படம் கன்னடத்தில் எடுத்தாங்க, தமிழில் டப் பண்ணி விட்டாங்க. அந்த படம் வசூலிலும் சாதனை படைத்தது, மக்கள் மனதிலும் இடம் பிடித்தது. மிக பெரும் வெற்றி படமாக 2025இல் அமைந்த படம் காந்தாரா 2 என்ற ஒரு டப்பிங் படம்.
இப்படி டப்பிங் படமும் சரி, ஸ்ட்ரெயிட் தமிழ்லேயும் சரி, சாதனை படைத்த படங்களும் கதைகளால் சாதனை படைத்த படங்களும் சென்ற வருடம் சிறப்பாக வந்திருக்கிறது. விஜய் சேதுபதி நடித்த ஒரு ரெண்டு படம், ஒன்று வந்து தலைவன் தலைவி, ஒரு ஏசுன்னு ஒரு படம். இது ரெண்டுத்துக்குமே கதை டிஃப்ரெண்ட் இருக்கும். இது ஒரு கிரைம் சப்ஜெக்ட் மாதிரி போகும் ஏசு. தலைவன் தலைவி குடும்ப படமாக போயிட்டு இருக்கும். குடும்ப பாங்கான கதைகள்லையும் 2025 சாதனை படைச்சது. அதில் வந்து சூரிய நடித்த மாமன் ஒரு படம், அதையும் சொல்லலாம். அதுவும் வந்து நல்லபடியாக ஓடின படம் தான். ஒரு குடும்பஸ்தான ஒரு குடும்ப கதையான ஒரு படம். அந்த படம் மிக சிறப்பான போச்சு. ஆனால் குடும்ப கதைகளிலேயே அதிகமாக மக்களை கவர்ந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா டூரிஸ்ட் ஃபேமிலி. அந்த படம் மக்கள் மனசை ஆழமாக பதிஞ்சுது. அதே மாதிரி பிரம்மாண்டமான படங்களில் வசூல் சாதனை படைத்தும் மக்கள் மனதில் இடம் பிடித்த படம் பார்த்தீங்கன்னா காந்தாரா 2. அதே போல வசூலில் முதன்மையான இடத்தில் இருக்கும் கூலி, அந்த படமும் மக்கள் மனசுல ஆழமாக பதிஞ்ச ஒரு படமாக இருக்கின்றது. அதே மாதிரி புது கதாநாயகனான பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் படமும் மக்கள் மனசுல நல்லா ஆழமாக பதிஞ்ச ஒரு படமா இருக்கு. இப்படி எல்லா விதத்திலும் சிறந்த படங்களை 2025ஆம் ஆண்டு கொடுத்திருக்கின்றது. மக்கள் அதை அமோகமாக ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று சிறந்த படங்கள் தொடர்ந்து வர வேண்டும். இந்த 2026இல் அதிக படங்கள் வெளியாகி எல்லாமே வெற்றி படங்களாக அமைய வேண்டும், சிறந்த கதையுள்ள படங்களாக வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.